ஆமாம், இவருடைய விடாமுயற்சிக்கு எங்கள் சங்கம் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம். இங்கே வந்திருக்க மீடியா நண்பர்கள்லாம் உங்களை Ennuyir Karuvachi சார்பாக வரவேற்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டால், இவருடைய சொந்த ஊர் வந்து பொள்ளாச்சியா, திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
Ennuyir Karuvachiன்னு ஒரு படத்தை எடுத்திருக்காருன்னா அது அவரோட வயசை பாருங்கள், அவரோட இளமையை பாருங்கள். ஏஜியை பற்றி சொல்லலைங்க, உங்களுடைய வயசுக்கு நீ இந்த திரையுலகத்தில் ஒரு படம் எடுத்து வந்து இங்கே வந்து ஒரு ஆடியன்ஸ் வச்சுருந்தாலே நீங்கள் ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க, அப்புறம் நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக ஒரு டேரக்டர் நிற்கிறீங்களே.
ஆ
அதனால் இப்போ வந்து gandhiramasami சில ஒரு வார்த்தை பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் gandhiramasami, திண்டுக்கல். நான் எட்டாவது படிக்கும்போது இருந்தே சினிமாவில் எப்படியாவது ஒரு டைரக்டர் ஆகணும் ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி நாடகம் நிறையா போட்டிருக்கிறேன். நாசர் கூடலாம் நாடகத்தில் நடிச்சிருக்கிறேன். அந்த முயற்சி இந்த வயதிலும் ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு என்னை தூண்டியது. இந்த திரைப்படம் வெளி வெளிவருவதற்கும் இசை வெளியீட்டு விழாவுக்கும் நம்முடைய எங்கள் சங்கத்தின் தலைவர் இவர் மாதிரி ஓ நம்ம ச cinema உலகத்தில் ஒரு அஞ்சு பேர் இருந்தால் கூட போதும், எங்களை மாதிரி ஆட்கள் கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவ்வளோ கஷ்டம் ஒரு படத்தை தயாரிப்பதற்கும் ஒரு படத்தை இயக்குவதற்கும். ஐயையோ என்னால் சொல்ல முடியலை, ஏன் வந்தீன்னு ஆகிப்போச்சு. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து அந்த காசு பூரா வாங்கி உள்ளே போட்டுட்டேன். ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமான்னு ஆறு மாதமாக நான் பட்டவாடு எனக்கு தான் தெரியும். இப்போ என்னுடைய நண்பர் சரவணன், சித்திக் சாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து சா சாரு இப்போ இவங்க தான் இப்போ இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டாங்க.
Ennuyir Karuvachi.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து இந்த கருவாச்சி பேர்லாம் வைக்கிறது கிடையாது. ஏன் வச்சீங்க? ஏன்னா இந்த கருப்பு வெள்ளெல்லாம் தாண்டி போயாச்சு நம்ம cinema.
அவள் ஒரு கரகாட்டக்காரி, சாதாரண பொண்ணு. நீங்கள் க படத்தை பார்க்கும்போது தெரியும் கருவாச்சின்னு பேர் வச்சது கரெக்ட் தான். அந்த மாதிரி கதாநாயகியை தான் உள்ளே விட்டுருக்குறேன். அந்த மாதிரி பொண்ணு.
சரி, யார் இது டிசைன் பண்ணது?
அது ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாரு.
நடுவில் ஒரு பொம்பளை லேடி இருக்காங்க, அவங்க ஏன் அந்த அரைக்குறை ஆடையோட வச்சிருக்கீங்க?
ஆ ஆ அரைகுறை இல்லை, அவள் அழுதுட்டு இருக்கிறா. கதாநாயகி வந்து சாக போகிறதுக்கு முன்னாடி மருந்து அந்த அரளிக்கோட்டையை அரைச்சி கொடுத்து சாப்பிட்டு அழுகுறா, தன்னுடைய வாழ்க்கை அப்படி போச்சேன்னு. அந்த இதுக்கு தான் விஷயம்.
படத்துல வந்து சஸ்பென்ஸ் கட்டி வச்சிருக்கீங்க, ஹீரோயின் கூட காட்ட மாட்டீங்களா?
ஆமாம், அது படத்தில் பார்க்கும்போதே தெரியும்.
இல்ல இதுலயே கூட காட்ட மாட்டீங்களா?
போஸ்டில் அது காட்டக்கூடாது எதுவுமே.
ஹீரோயினே காட்டக்கூடாது.
கதாநாயகனும் காட்ட மாட்டேன், ஹீரோயினையும் காட்ட மாட்டேன். படத்தில் நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும்.
ஓ,
அதுக்காகத்தான் நான் வந்து ப்ரெஸ் மீட்டில் உங்களுக்கு ஓட்டி காமிக்கும்போது நீங்களே பார்க்கலாம் கதாநாயகன் யாரு கதாநாயகன் யாரு. அதனால தான் அவங்க படத்தில் நடிச்சவங்களை யாரையுமே நான் கூப்பிடல.
படத்தை நீங்க நடிச்சிருக்கீங்களா?
நான் இல்லை நடிக்கலை.
இவர் எடுத்தால் இவர் வந்திருக்க மாட்டார்.
உட்காந்துருப்பார், நான் மட்டும் தான்
படத்தை பத்தி சொல்லுங்க.
சார்
பேசியிருப்பேன்.
படத்தை எங்க எடுத்தீங்க? யாரு கேமராமேனு, யாரு producer,
இது ஃபுல்லாக full and full Namakkal, Namakkal shooting. Namakkal பையன் தான் gautham உம், இன்னொருத்தர் எரியோட்டுக்காரர் ஈரோட்டுக்காரர், அவர் ரெண்டு பேரும் கேமரா அவங்க. மீதி சா சார் இருக்கிறாரு, பவர் சிவா டான்ஸு, கலைவாணின்னு ஒரு பொண்ணு மேக்கப்பு, இது மாதிரி எல்லாமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இது பண்ணி முடிச்சிருக்கிறோம்.
ஹீரோ ஹீரோயின் எல்லாம் யாரு?
ஹீரோ தர்மபுரிக்காரன், புதுமுகம். இதில் இருக்கிறது பூராமே புதுமுகங்கள். ஹீரோயினி சத்தியமங்கலத்துக்கார பொண்ணு ஜோதி பிரியானு, அவங்க தான் நடிச்சிருக்கிறாங்க.
படத்துல யாரையும் காட்ட மாட்டேங்கிறீங்க. அவரு யாரு கண்ணாடி போட்டு வருவாரு?
அவர் தான் சார் மெயின் வில்லன்.
அவர் இல்ல இல்லைன்னு காட்டிடுறீங்க. ஆனா
ஆமாம், வில்லன் தான் மெயின் இதில்.
ஹீரோவோட மின்னன் தான், வில்லன் தான் மெயின்.
வில்லன் தான் அதிகமாக வருவார்.
தாத்தா யாருன்னு கேட்கலையா?
என்ன பண்றது? அவர் தாத்தா அவர் தானா?
அந்த அவர் தான் கதாநாயகன்.
அவர் ஏன் அறுபது வச்சிருக்காரு?
கதாநாயகனுக்கு தாத்தா மகனை சுட்டுட்டான்ல, பேரனை வெட்டுறதுக்காக அருவாளோட போகிறாரு.
கேட்டீங்களே வெட்டினது யாரு?
வெட்டுனது அவர்தான்.
அது நீங்கள் படத்தை பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த படத்தை வெளியே இந்த அளவுக்கு நான் கொண்டு வர்றதுக்கு நான் பட்ட பாட்டு இருக்கேன். என் கண்ணீர்லேருந்து கண்ணீர் தண்ணி வரல, ரத்தம் தான் வந்தது.
சரி, எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க? எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க?
அந்த சார் இருக்கிறாரு, நம்ம சித்திக் சார், அவர் அவர் எனக்கு எல்லா இதுவும் சார் இருக்கிறாரு.
இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ?
பட்ஜெட்டு அறுபத்தஞ்சு லட்சம் சார்.
அறுபது லட்சம் ரூபா. நான் ஒரு தலைவராக கேட்குறேன், எல்லாமே நியூ பேஸ் நியூ பேஸாக போட்டிருக்கீங்க, ஷூட்டிங் ஃபுல்லாக நாமக்கல்ல எடுத்துருக்கீங்க.
ஆ
அறுபது லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன செலவாச்சு?
ச சந்தை திருவிழா இதுக்கெல்லாம் வந்து அங்கே இருக்கிற க கிராமத்தில் இருக்கிற ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்னு கூப்பிட்டு வந்து ஐநூறுரூவா ஐநூறுரூவா சம்பளம்.
ஓ, வெறும் வெளி மக்களை கூட்டு கூட்டு சம்பளத்தை கொடுத்து ஓ இப்படி சார் இது பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டுக்கு மட்டும் இருபத்தோரு நாள் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியவே லீஸ்க்கு எடுத்துட்டேன்.
ம்,
அது கிளைமேக்ஸ் ஒரு கால் மணி நேரம் ஓடும் அந்த ஃபேக்ட்ரியில். மெட்டல் சாண்டு ச அந்த ஜல்லி உடைக்கிறது இது. அது படம் பார்த்தீங்களா நமக்கு தெரியும். அது அந்த மாதிரி இதில் செலவு அதிகமாகிடுச்சு.
அது மொத்தம் லொக்கேஷன் செலவு ஏகப்பட்ட செலவு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது கரெக்டான ஆர்ட் டேரக்டர் அதுக்குள்ளே எல்லாம் கரெக்டாக ஆள் வச்சுங்களா? எல்லாம் அதுக்குள்ளே ஆள் வச்சுங்க.
எல்லாமே அது அது கரெக்டாக செஞ்சுருக்கு வச்சிருக்கு.
லோக்கலில் வேறு யார் அந்த ரோட்டில் போகிறலாம் கூட்டு வீட்டுலாம் நடக்கல.
வேறு யாரும் வைக்கல. ஆஹா எல்லாம் அது அது ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அப்படிலாம் இருந்தால் படம் ஓடாது. அதான் கேட்டேன்.
நீங்கள் ப படத்தை பார்த்து பார்த்துட்டா இந்த கேள்வி யாருமே கேட்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு படத்தை பண்ணியிருக்கிறேன் இப்போ.
படத்தை போட்டால் தானே பா பார்த்துட்டு சொல்ல முடியும்.
ம்,
ஆமாம் ஆமாம், அதை நான் பண்ணுறேன்
நீ ஏன் ப்ரெஸ் மீட் வச்சு
ஆ கூடி சீக்கிரம் சரி.
சார், என்ன பரிசு சார் கொடுக்க போறீங்க?
சார்.
என்ன பரிசு கொடுக்க போறீங்க?
ஏதோ என்னால் முயன்ற ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ படம் வெற்றி பெறுறதை பொறுத்து மக்கள்கிட்ட எவ்வளோ வரவேற்பு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நான் கொடுப்பேன். அடுத்த படம், அடுத்த என் படத்தில்
ஏதா ஏதாவது ஒண்ணு கான்பிடண்டா சொல்லுங்க. ஒரு லட்சமா இல்ல ரெண்டு லட்சமா?
ஒரு லட்சம் கொடுக்குறேன். அடுத்து என் படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். அவங்களுடைய தகுதிக்கு ஏற்றாப்படி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் யாருமே சொல்ல முடியாது, அது சவால் விட முடியும் என்னால் வராது.
ஆமாம், வரும் ஆனால் வராது. அப்படியே வரும் ஆனால் வராது, சொல்ல முடியாது.
என்னை தவிர வேற யாரும் அதில் கண்டுபிடிக்க முடியாது. படத்தை ஓட்டி காமிக்கும் போது நீங்களே சொல்லுவீங்க, ஆமாம் இது உண்மைன்னு சொல்லுவீங்க.
ஏன்னா வந்தால் தானே அவர் கொடுக்க முடியும், வராமல் எப்படி கொடுப்பார்?
ஆமாம்.
அதனால வரும், அதனால் வராது. ஆமாம்.
Okay sir.
வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி cinema வுடைய சூழ்நிலை எல்லாருக்கும் தெரியும், உலகம் முழுக்க தெரியும். இன்றைக்கி cinema படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதை எடுத்து ரிலீஸ் பண்ண எவ்வளோ கஷ்டம் நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு பெண் பத்து பிரசவம் கூட பண்ணிடுவா, ஆனால் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். இன்றைக்கி வந்து என்னுயிர் கருவாச்சின்னு ஒரு படத்தை எடுத்து வந்து இன்றைக்கி வந்து அவர் சொன்ன ரத்த கண்ணீர் கூட வந்துடும், ரத்தமே இல்லைன்னு, அது உண்மை. ஆனால் அதை எடுக்கும்போது அதை எப்படி எடுக்கணும்னு சில ஆலோசனை அவர் பண்ணியிருக்கணும், அதை பண்ணாமல் விட்டுட்டார். இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு நியூ நியூ பேஸ் வச்சு ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அது நாமக்கல்ல ஆயிரம் ரூபாய் என்னை வச்சு எடுத்து சொல்கிறாரு. அது நான் இன்னும் அந்த படத்தை பார்க்கல. இருந்தாலும் என்ன சொல்லுவாங்களே, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க. அதுவே என்ன என்னோட சங்கத்தை நம்பி ஒரு இன்னைக்கு வந்துட்டார். யார்? gandhiramasami வந்து, சார் எப்படியா நீங்கள் தான் அந்த இதை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றினாரு. நான் உடனே பிஆர்ஓ சித்தியை கூப்பிட்டு முடிஞ்சாலும் செய்வான்னு. அவர் என்ன சொன்னார், அண்ணா எல்லாமே பண்ணி ஆகணும், ஆனால் அவர்கிட்ட பொருளாதாரம்னா எல்லாமே சினிமாவில் செலவு பண்ணுறது ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. இப்போ நான் சொன்னேன், சரி நம்மளுடைய சங்கத்திலே வச்சு எதாவது பண்ணி விடு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா என்னால் முடிஞ்சதான் நான் பண்ண முடியும். ஏன்னா இப்போ இவர் வந்து ஆரம்பத்தில் என்னை பார்த்து கேட்டு பண்ணியிருந்தா நான் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ படத்தெல்லாம் முடிச்சிடுச்சு வந்துருக்கும்போது இன்றைக்கி வந்து உட்காந்துருக்காரு, ரத்த கண்ணீர் இருந்தாருன்னா இவர் நான் என்ன பண்ண முடியும் இவரை? ஏன்னா அவரோட வயசுக்கு இன்றைக்கி சொல்லுவாங்கள்ல, மூச்சு நின்னாலும் இவருடைய மூச்சு நிற்காதுன்னு. அந்த மாரி இவருடைய முயற்சி தான் இன்றைக்கி இந்த படம் வந்து இங்கே வந்து நின்றுருக்கு. ஏன்னா அவரு வயசுக்கு அவருடைய திறமைக்கு நீங்கள் வந்து ஒரு படத்தை எடுத்து வந்து நீங்கள் வந்து உட்காந்து ஒரு உங்கள்கிட்ட ஒரு பிரஸ் மீட் குடிக்கிறார் கொடுக்குறாருனால அது மிகப்பெரிய வெற்றி. காரணம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கி ரஜினியாக இருந்தாலும் சரி, கமலா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, சிம்பா இருந்தாலும் சரி, தனுஷா இருந்தாலும் சரி, சிவகார்த்தி இருந்தாலும் சரி, சூர்யா இருந்தாலும் சரி, கார்த்தியா இருந்தாலும் சரி, விஜய் சேதுபதி யாராக இருந்தாலுமே படம் நல்லா இல்லைன்னா மறுநாள் அவங்களே ஒன்றும் இல்லாமல் படுது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு இருக்கும்போது இவர் இன்றைக்கி ஒரு காலகட்டத்தில் ஒரு படத்தை எடுத்து வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, எதுவுமே மருந்து வரலங்கிறது ஒரு தைரியம் வந்து நீ பண்ணுற பிறகு அந்த ஒரே ஒரு காலத்தை தான் இவருக்கு நாங்கள் வந்து நன்றி சொல்கிறோம். இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் கண்டிப்பாக வெளியே சேர்க்கணும். ஏன்னா அடுத்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வைப்பார், ஆடியோ வைப்பார். இதுக்கு மேலே நான் என்ன தவிர சொல்கிறது தெரியல. காரணம் என்னன்னு கேட்டால், அனுபவத்தை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு, இதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் இவர் எப்படி ரிலீஸ் பண்ணுங்கிறது எங்கள் சங்கம் தான் சப்போர்ட் பண்ணோம். அது வந்து நான் என்ன அப்படி சொல்கிறேன்னா, இனி வரும் காலங்களில் நான் இதை வந்து உங்கள் மீடியா சொன்னேன், எங்கே நீங்கள் வந்து திருச்சியில் எடுங்க, கோயம்புத்தூரில் எடுங்க, ஏன் ஜப்பானில் கூட எடுங்க, ரஷ்யாவில் கூட படம் எங்கே இருந்தாலும் எடுங்க. ஆனால் படம் எடுக்கும்போது எப்படி போன ஒரு டீமாக செட் பண்ணி எங்கேயாவது ஒரு சங்கத்தை வந்து ஒரு ஆலோசனை பண்ணி யார் யார் வச்சு படம் எடுக்கணும், ஒரு டெக்னீஷியனை வச்சு தான் ஒரு படம் எடுத்தால் தான் அந்த படம் நல்லாயிருக்கும். அதேமாரி ஒரு நடிகர் நடிகை நடிக்க தெரிஞ்சவனை வச்சு எடுக்கணும். ஏதோ நானும் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் இந்த அவன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா டிவியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் புருஷன் பொண்டாட்டியே இருபது வயசுலேருந்து எண்பது வயசு அவனே எல்லாமே நாடகமே நடித்து அவங்களே செல்லு எடுத்து அவங்களே வந்து யூடியூப்பில் வருமானம் வருதுங்கிறதுனால அவங்க ஒரு இது ட்ரெண்ட் ஆகி தேட்டருக்கு வர்றதில்ல. அப்படி போய் இன்றைக்கி காலகட்டத்தில் நான் ஓப்பனாக சொல்கிறேன், படம் எடுக்கிறாருந்தா அந்த ஒரு டீமாக செட் பண்ணி ஒரு நாளைக்கு நல்லா யோசித்து நல்ல கதையோடு இருந்து படம் எடுத்தால் cinema ஓடும். இல்லைன்னா எந்த சூழ்நிலையும் படம் நல்லா எடுக்கலைன்னா அது என்னதான் மீடியா இருந்தாலும் அந்த படம் ஓடாதுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இனி எடுங்க காலங்களில் படம் நல்லா எடுங்க. ஏன்னா யாருமே cinema தேட்டர் ரொம்ப வர்றதில்லை, அதையும் வர வைக்கணும். அதுக்கு தகுந்த ஒரு கண்டென்ட் ஒரு மேக்கி இருந்தால் வருவாங்க. இந்த en uyir karuvachi வந்த அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன். இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடையணும். அது இவருடைய வயசுக்கு இந்த படத்தை நம்ம ஓட்டி ஆகணும். நன்றி, வணக்கம்.
ஏன்னா பெப்சியோட பிரச்சனை எதுக்கு நீங்க வாங்க, நீங்க குரலே கொடுக்கல, எல்லாரும் குரல் கொடுத்துட்டாங்க, நீ மட்டும் தான் அமைதியா இருக்கீங்க. ஏன், என்ன காரணம்?
பெப்சிக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தம் இல்லைன்னா உங்க நீங்களும் படம் பண்றீங்க, உங்க ப்ரொடியூசரும் படம் பண்றாங்க, உங்க சைடுல வந்து ஹெல்ப் பண்றாங்களா பெப்சிக்கு ஏதாவது?
ஆமாம், எங்கள் பெப் நான் எங்கள் பெப்சி எங்களை எங்களோட படத்தை அடிக்கடி நிப்பாட்டினாங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு நாங்கள் தனியாக ஒதுங்கிட்டு அவங்க இப்போ எங்களுடைய சங்கத்திற்கு எங்கள் சிறுபட தயாரிப்பு சங்கனால பெப்சி யூனியன் எங்ககிட்ட வரதே இல்லை. அதை மீறி வந்தாலும் நாங்கள் எங்கள் ஆளுங்க வச்சு வேலை செஞ்சால் வச்சு சொல்லுவோம். ஆனால் அவங்க இன்றைக்கும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பெப்சி பெப்சி வந்து என்னன்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்தாலும் அதே மாதிரி நினச்சிருக்காங்க. பெப்சி வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க. இன்றைக்கி cinema வந்து இப்போ நான் சொன்ன தெரியுங்களா, அவன் பொள்ளாச்சி cinema படத்தை அங்கேயே ரிலீஸ் பண்ணுறான். இந்த பெப்சிங்கிற யூனியன்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டால், இன்னுமே எல்லா இந்தி இப்போ தமிழ்நாடு எத்தனை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் பேர் இந்தியாரங்க தமிழ்நாடு வேலை செய்கிறாங்க. அப்படி இந்த பெப்சிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் நாங்கள் அப்படியே இருப்போம் அப்படியே பண்ணோம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஒரு இருபது வருஷம் செல்லு இருந்துச்சு உங்கள்கிட்ட கிடையாது. இன்றைக்கி ஒரு மீடியா வந்து இருக்கிறது காரணமே இந்த யூடியூப்னு ஒன்று இருக்கிறதுனால வந்து இங்கே எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அதுமாதிரி பெப்சிங்கிறது இனிமேல் முடிஞ்சு போச்சு. அவங்க இனிமேல் இருக்கிற யாராவது படம் இருக்காங்களோ அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி படம் பண்ணி அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்கும் தவிர நான் தான் யூனியனு நான் தான் இவன் சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ எங்கள் சங்கம் வந்து யாருக்கும் வேலை செய்ய சொல்லிட்டோம். ஏன் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் ஆள் அனுப்புவோம், இதே நடப்பு சங்கம் கூப்பிட்டாலும் அனுப்புவோம், ஏன் கில்டு யாருக்கு கூப்பிட்டாலும் எங்கள் சங்கம் வேலை செய்வோம். எங்கள் சங்கத்தில் பார்க்கிங்னு பண்ண மாட்டோம். ஆனால் அவங்க இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட சங்கம் இப்படி தான் இருக்கும், நாங்கள் இவ்வளோ தான் சம்பளம் வாங்குவோம், ச ஞாயிற்றுக்கிழமை எங்களை டபுள் பேட்டை கிடையாது. நேற்று கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஞாயிற்றுக்கிழமை எங்கள் இதில் டபுள் பேட்டை, அதே சிங்கிள் பேட்டை. ஏன்னா இது படம் நீங்கள் cinema ஓடல ராஜா, ஒரு படம் ஓடினாலும் உங்களுக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுக்கும். ஒரு நான் ஓப்பனாக சொல்கிறேன் இல்லைங்க.
ஏன் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு மட்டும் பெப்சி அவ்வளவு சப்போர்ட் பண்ணுது, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது?
ம்
அது உங்களுக்கு கருத்து என்ன?
அது வந்து நடப்பு சங்கத்தில் மெயினான ஆள்லாம் அங்கே இருக்காங்க. படம் எடுக்கிற ஆளுங்கெல்லாம் மெயினாக பார்த்தீங்கன்னா முக்கியமான
ஏன் நடப்பு சங்கத்துல இருக்காங்க மெயினான ஆளுங்க.
ஆமாம் நினச்சி தான் இருக்காங்க. அது அவங்களே சொல்லுவாங்க, ஒரு முப்பது பேர் ரொம்ப மெயினானவங்க அங்கே படம் எடுக்கிறவங்க. அது இன்னும் கரண்டில் பார்த்தா பேர் நடப்பு ஆக்டிவ் சங்கம்னா என்ன, படம் எடுக்கிற மட்டும் சங்கத்தில் இருக்காங்க. இப்போ படம் எடுக்காதவன் இப்போ என் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் படம் எடுக்காமல் ஜாயின் பண்ணிட்டு இன்னும் எடுக்கல. அது மாதிரி தயாரிப்பு சங்கம் அந்த மாதிரி இருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் சொல்ல, நான் என்ன சொல்கிறேன்னா, இனி பெப்சின்னு ஒரு அமைப்பு எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டால் தான் அந்த தொழிலாளர்களுடைய முன்னேற்றம் தவிர, நாங்கள் இன்னும் இப்படி தான் இருப்போம் அப்படின்னா அவங்கள வாழ தான் இன்னும் வீணு கீழே தான் போகும். ஏன்னா இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. சங்கங்கிறது வந்து தெரியுங்களா, ஒரு சப்போர்ட் தான். இப்போ இவருக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, ஒரு சங்கங்கிறது என்னன்னா இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்கிற சங்கம் தவிர இவர் இவர் அழிக்கிறது சங்கம் கிடையாது. இப்போ வந்து ஒரு தயாரிப்பாளர் இருந்தால் மெயின் பிடிச்சிரு, அவங்க சொல்கிறத பெப்சி கேட்டு வேலை செய்யணும். இப்போ நடப்பு சங்கம் ஒன்று இருந்ததுனால தான் இவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ அதே ஒரு நடப்பு சங்கம் இல்லைன்னா இப்போ தயாரிப்பு சங்கம் தானே பேசி ஆகணும். இப்போ எங்கள் சங்கம் வந்து சிறுபட தயாரிப்பு சங்கம், எங்கள்கிட்ட இருந்து எவனுமே கேட்க முடியாது. நீ இவனை தான் வச்சு செய்யணும் அவனை செய்யணும்.
செல்வமணியால தான் இவ்வளவு பிரச்சனை வருதுன்றீங்க.
செல்வமணி தொழிலாளர் சரியில்லை, செல்வமணிட்டு தொழிலாளர் பேசணும்.
ஏன்னா நீங்க சொன்னீங்க அழிஞ்சு நீங்களே அங்கதான் கேட்குறேன்.
ஆமாம், உண்மைதான். செல்வமணி, நான் செல்வமணி மட்டும் தனியாக சொல்ல முடியாது. தொழிலாளரோட வாழ்வாதாரத்தை செல்வமணி இல்லை, இந்த கூட ரெண்டு மூணு ரெண்டு பேர் அவங்களாம் வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு மாறணும். இப்போ என்னோட சங்கத்தில் இப்போ வந்து ஆயிரத்தி எட்டு இரநூறு பேர் இருக்காங்க. அந்த ஆயிரத்தி இரநூறு பேர் ஐநூறு பேர் படம் பண்ணுறாங்க. ஐநூறு பேர் இங்கே பண்ணல, எல்லாமே வெளி மாவட்டத்தில் பண்ணுறாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த வளசரவாக்கம் கேட்க பண்ணுறாங்க. அப்போ என்னோட கார்டை காமிக்கிறாங்க சங்கம். அவங்க யாரும் பெப்சியால் வரதில்ல. அப்படி பெப்சியால் எங்கள் சங்கத்தில் சில பேர் வேலை செய்கிறாங்க. சரி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அவனுக்கு அவன் குடும்பத்தை யாருக்கா வந்து பண்ணுவா? நீ தலைவன் தலைவன் நீ மட்டும் இருப்ப, இவனுக்கு யார் சோறு போடுவா, இவருக்கு யார் சோறு போடுவா? எல்லாமே தலைவர் பார்த்துருவாங்களா? cinema காலம் மாறி போச்சு. இனிமேல் யார் வேணுமா படம் எடுக்கலாம், யார் வேணுமா என்ன செய்யலாம். முடிஞ்சால் வேலை செய், முடியலையா ஒதுங்கி போயிரு. ஆனால் நான் தான் தலைவன் சொல்லிட்டு எந்த சங்கத்தையும் மிரட்டாதீங்க. அது இனிமேல் எடுப்படாது. ஏங்க ஒன்றும் இல்லை, குப்பை போகிறதுனா செல்போன் வச்சு அவங்க ஃபோன் பண்ணி அவங்க ஒரு நாளைக்கு ஐநூறுவா சம்பாதிக்கிறாங்க. பாட்டில் போகிற நாளைக்கு ஐநூறு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் cinema வில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுதா? ஒரு தொழிலாளி இன்ன வரைக்கும் cinema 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 நம்பி யாருமே நிம்மதியாக வாழ்ந்ததில்லை. எல்லாத்தையும் இழந்திருக்கான் cinema நம்பி. பாருங்க, சொந்த பந்தத்தை பொண்டாட்டி பிள்ளை அண்ணன் எல்லாத்தையும் விட்டு cinema ன்னு வந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் சாதிக்காம எதுவும் எவ்வளோ பேர் செத்தே போயிருக்கான். இன்னைக்கு எவ்வளோ பேர் பொண்டாட்டியோடைய உழைப்பில் வாழ்ந்துருக்கான். அதனால இனி இனிமே cinema ங்கிறது யாரும் நான் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீ படம் எடுக்கிற எடு, சென்சார் கிளியரன்ஸ் வந்தியா படம் பண்ணி வாங்கிக்க, நீ படம் நல்லா எடுத்தா சொல்ல முடியாது. நீ ஏன் எடுத்த, நீ ஏன் ஏன் யூனியன் வச்ச, நீ ஏன் யூனியன் கேட்க முடியாது. கேட்டால் அறிவை நீனே தெரியும். எல்லா சங்கமும் சொல்றது என்ன சொல்ல, அது பெப்சியாக இருந்தாலும் சரி, அது எந்த சங்கமாக இருந்தாலும் சரி, தொழிலாளர் சங்கம் எல்லாருமே அவங்கள காப்பாற்று தான் தலைவனை தவிர அவங்கள அழிக்கிறது எந்த தலைவனும் கிடையாது.